வணக்கம். இப்போ நம்ம இருக்கிறது மலம்புழா அணையில் இருக்கேன். இந்த மலம்புழா அணையோட வரலாறு மற்றும் முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இதுதாங்க மலம்புழா டேமுக்கு போகிறதுக்கான என்ட்ரன்ஸு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் இந்த என்ட்ரன்ஸுன்னு. இங்கே 30 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க மலம்புழா டேமை சுற்றி பார்க்க. இங்கே ஒரு இன்னொரு விஷயமும் வேறு ஒரு விஷயமும் இருக்குது. அதுக்குள்ளே போய் என்னென்னு பார்ப்பேன். இந்த இடத்துல பாருங்கள், I love Malampuzha dam போட்டிருக்காங்க. அது வேறு லெவலில் இருக்குது பார்க்க வேணும். இந்த மலம்புழா டேமில் பார்க், மிகப்பெரிய பார்க் ஒன்று இருக்குது. அந்த பார்க்கில் நிறைய விஷயம் பண்ணி வச்சுருக்காங்க. அது என்னென்னு போய் உள்ளே ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. அங்கே முன்னாடி தூரத்தில் தெரியுது பாருங்கள், அதாங்க மலம்புழா டேமு. அதுக்கு முன்னாடி தான் நம்ம இருக்கோம். இந்த பார்க்கில் தான் இருக்கேன். அதுக்கு பின்பக்கம் ஒரு மலை முகடு தெரியுது பாருங்கள். அந்த மலை முகடு மேற்கு தொடர்ச்சி மலை. அது ரொம்ப அழகாகவே இருக்குங்க. நம்ம டேம் மேல் ஏறி பார்க்கும்போது இன்னும் ரொம்ப அழகாகவே இருக்குங்க. இந்த இடத்துல பாருங்கள், ஒரு செயற்கை நீரூற்று செஞ்சு வச்சுருக்காங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்களே பாருங்கள். அப்படியே இந்த சைடு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி முன்னாடி ஒரு செயற்கை நீரூற்று இருக்குது, அதையும் போய் பார்க்கலாம் வாங்க.
ஆ.
இங்கே பாருங்கள், இங்கே ஒரு செயற்கை நீரூற்று. இது ரொம்ப அழகாகவே இருக்குது. அப்படியே அந்த சைடு பின்னாடி பாருங்கள், ரோப் கார் எல்லாம் போயிட்டுருக்கு. மக்கள் அதில் போயிட்டுருக்காங்க. அது வேறு லெவலாகவே இருக்குது. இந்த இடத்துல ரொம்ப அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. எப்படி போயிட்டுருக்கான்னு பாருங்க.
ரோப் கார் இது டேமுக்கு மேலே போகாதா?
அவ்வளோ ஒன்றும் கூட்டமெல்லாம் இல்லை. ஒரு சில ரோப் காரில் தான் மக்கள் போகிறாங்க.
ஏம்பாலு?
மற்றதெல்லாம் ஃப்ரீயாக தான் போயிட்டுருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்கள், பார்க்க ரொம்ப அழகாகவே இருக்குது. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா அந்த ரோப் காரில் நீங்களும் போய்க்கலாம். நாங்கள் அந்த ரோப் காரில் போகல, அப்படியே டேமை மட்டும் பார்த்துட்டு கிளம்பலான்னு இருக்கேன். இப்போ பாருங்கள் ரோப் கார் எப்படி தெரியுதுன்னு. ஆனால் ரொம்ப ஹைட்டில் தான் போயிட்டுருக்கு.
இருந்தாலும் டேமுக்கு மேலே போகாதா?
நம்மெல்லாம் மேலேருந்து பார்க்கவே பயமாக இருக்கும் போல். இவங்கெல்லாம் அசால்ட்டாக போயிட்டுருக்காங்க.
ஆ.
எப்படி போயிட்டுருக்காங்க பாருங்க. ஆனால் அந்த டேமுக்கு முன்னாடியே போட்டிருக்காங்க. டேமுக்குள்ளேயெல்லாம் போகாது அந்த ரோப் காரு.
படத்தை வந்துட்டே இருக்கு, அப்படிதான் வருமா?
அந்த டேமுக்கு முன்னாடி அதெல்லாம் அங்கேருந்து பார்த்தா அந்த டேமில் தண்ணி இருக்கிறதுலாம் தெரியும். அவ்வளோ ஹைட்டில் வச்சுருக்காங்க அந்த ரோப் காரு. எப்படி போயிட்டுருக்காங்க பாருங்க.
ஒரு தான் போயிட்டாங்க.
அந்த அங்கே ஒன்று வருது, அதெல்லாம் ஃப்ரீயாக தான் வருது. யாரும் அதில் எல்லாம் இல்லை, கூட்டமாக இல்லை, ஃப்ரீயாக தான் இருக்குது. நம்ம எப்போ வேணுமோ போய்க்கலாம். எப்படி இருக்குன்னு பாருங்க.
இப்போ நம்ம மேலே போய் பார்க்கலாம் டேமுக்கு மேலே எப்படி இருக்குன்னு. அடுத்து நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள் இந்த ரோப் காரில் மக்கள்.
இல்ல, அது 100 200 500 கொடுத்தானா தண்ணிக்கிட்டே இருந்தா கூட போகலாம், ஜாலியா இருக்கும்.
ஆனால் ரொம்ப ஜாலியாக இருக்குது மேலே ரோப் காரில் போனால்.
அப்படி ஏன் கையை விட்டு என்ன வெயிட்டா இருக்கு?
நீங்கள் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேம் வியூவை பார்த்துக்கிட்டே அப்படியே அந்த ரோப் காரில் போகலாம். ஃபுல்லாக ஜோடி ஜோடியாக தான் போகிறாங்க.
கழுவி கல் வச்சு எத்தனை இதுதான் வர வழி.
ரொம்ப அழகாகவே இருக்குது அந்த ரோப் காரு. எப்படி இருக்குன்னு பாருங்க.
அங்க எப்படி என்ன என்ன சார் இறங்குவ?
ஒரு ஆட்டோவில் பிடிச்சி, ஆட்டோ பிடிச்சானா போய் இறக்கி விட்டு அதுக்கப்புறம் போகலாம்.
ஆட்டோ பிடிச்சா அப்படியே பிடிக்க முடியாது, கேட்பாங்க.
ஃபுல்லாக ஆனால் பார்க்கை நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க.
இங்கே நமக்குலாம் எங்கே போய் இறங்கி போகிறது?
ஃபுல்லாக அந்த பார்க் ஃபுல்லாகவே பசுமையாக வச்சுருக்காங்க.
அங்கேருந்து
அந்த விஷயத்தில் பாராட்டணும். இந்த இடத்துல ஒரு குடிசை மாதிரி போட்டிருக்காங்க, ஓடு வச்சேன்னு.
போகலாம் ஆட்டோ.
பஸ் ஸ்டாப் மாதிரி இருக்குது.
தண்ணி எவ்வளோ
ரொம்ப அழகாகவே செட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த அமைப்பை பார்த்தோம்னா பஸ் ஸ்டாப்பு மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க.
தெரியுதா?
இந்த டேம் வியூவை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
ஐயோ அங்கேயா, அங்கே பாரியா, இங்கே நீ பார்த்து மதகு சொன்ன நீ எங்கே பார்த்துட்டு இருக்க?
பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இங்கேருந்து. அப்படி இருக்குது. இந்த டேமு மிகப்பெரிய டேமு. இந்த சைடு இருக்கலாம் பார்க்குக்கு தண்ணி போகிற வாய்க்கால்கள் எப்படி கட்டி விட்ருக்காங்க பாருங்க.
தண்ணி தெரியுதா இல்லையா? இங்கே
ரொம்ப அழகாகவே இருக்குது பார்க்குறதுக்கு. அதுலேயே லைட்டாக கொஞ்சம் தண்ணி போயிட்டுருக்கு. அதில் மீனெல்லாம் இருக்குது. ரொம்ப அழகாகவே இருக்குது. இந்த இடத்துல ஒரு வாய்க்காலை பாருங்கள், தண்ணி போயிட்டுருக்கு. இதில் மீனெல்லாம் நிறையாவே இருக்குது. பெரிய பெரிய மீனாக இருக்குது இந்த இடத்துல. அந்த சைடு பாருங்கள் ஒரு மலை தெரியுது, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இங்கேருந்து பார்க்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த மலையை வேறு லெவலாக இருக்குது இங்கேருந்து பார்க்க. இந்த இடத்துல தான் மீன் இருந்துச்சு. சரி வாங்க நம்ம டேமுக்கு மேலே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. முன்னாடி பாருங்கள் செங்குத்தாக படிக்கட்டுலாம் செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த படிக்கட்டு ஏறுறதுக்கே ரொம்ப கடினமாக இருக்குது. அவ்வளோ செங்குத்தாக செஞ்சு வச்சுருக்காங்க அந்த படிக்கட்டு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏறுறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதெல்லாம் நம்ம ஏறிட்டு இருக்கோம். இந்த சைடு பாருங்கள் ஃபுல்லாக புல்வெளியெலாம் இருக்குது. அடர்ந்த காட்டுக்குள்ளே போன மாதிரி இருக்குது. மேலே ஆள் இருக்காங்க பாருங்கள். அப்படியே சின்ன எறும்பு மாதிரி தெரியாங்க இங்கேருந்து பார்க்க. இது அவ்வளோ பெரிய டேமு எப்படி இருக்கான்னு பாருங்க. ஃபுல்லாக ரெண்டு சைடுமே புதர் தான். அதுக்குள்ளே தான் நம்ம போயிட்டுருக்கோம். எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்கள் இந்த இடத்துல. இதெல்லாம் அதான் முளைச்ச புல்லு மாதிரி இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ புதர் மண்டி இருக்குன்னு பாருங்கள். இது பாருங்கள் எவ்வளோ மேகமூட்டம் இருக்குன்னு. மழை வர மாதிரி இருக்குது, ஆனால் வெயிலும் அடிச்சுக்கிட்டு இருக்குது. இதாங்க அந்த டேமு மேலே போகிற வழி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த சைடு தான் நம்ம போகிறோம். டேமில் மேலே ஏறி பார்த்தோம்னா தெரியும் அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் இந்த டேமோட ஃபுல் வியூவும் இந்த டேம் மேலே ஏறி பார்த்தோம்னா தெரியும். வாங்க போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த இடத்துல பாருங்கள் எவ்வளோ பெரிய கதவு போட்டிருக்காங்கன்னு. இது என்ன கதவுன்னு தெரியல.
ஆனால் கூட்டம் அதிகமாகவே போயிட்டுருக்காங்க டேமை பார்க்க. இன்றைக்கி சண்டேனால நிறையா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மற்ற நாள்லேயும் இதே மாதிரி தான் கூட்டம் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சண்டேனால கொஞ்சம் அதிகமாகவே இருக்காங்க. சரி வாங்க, அந்த டேமில் எப்படி என்னதான் இருக்குன்னு பார்க்கலாம். பாலக்காடு பக்கத்தில் மலம்புழா டேமு ரொம்ப அழகாக இருக்குன்னு சொன்னாங்க. அந்த டேம் எப்படி இருக்குன்னு இந்த மேலே ஏறினோம்னா தெரிஞ்சிட போகுது. டேமில் தண்ணி ஃபுல்லாக தான் இருக்குன்னு சொன்னாங்க. போய் பார்த்துட்டா தெரிஞ்சிட போகுது எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. எப்படி இருக்குன்னு பாருங்க அந்த டேமை.
வைகை டேம் அளவுக்கு.
ரொம்ப பெரிய டேம்லாம் கிடையாது, ஒரு மீடியமான டேம்னு சொல்லலாம். ஆனால் மக்கள் நிறையா வர்றாங்க அந்த டேம் பார்க்க. ரொம்ப அழகாகவே இருக்குது அந்த டேம் பார்க்குறதுக்கு. இந்த டேமோட மேல் தளத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ட்ரெயின் ட்ராக் மாதிரி வேறு போட்டிருக்காங்க அந்த சைடில் நடுவில். அந்த சைடு மலை வியூவை பாருங்கள், ரொம்ப அழகாகவே இருக்குது மேகமூட்டத்தோட. இப்போ அப்படியே அந்த டேமை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அந்த பின்னாடி ஒரு மலை தெரியுது பாருங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை. அந்த மலை பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது.
ஆமாண்டா.
தண்ணியும் ஓரளவு ஃபுல்லாக தான் இருக்குது.
கொடுத்தீங்க ஓர் ஒயிட்.
இந்த டேமுக்கு மேலே வந்தோன்னா வெயில் பயங்கரமாக அடிக்குது. என்னை நிற்க கூட முடியல, அவ்வளோ வெயில் அடிக்குது இந்த இடத்துல இருக்கும். அந்த மலையை பாருங்கள், அப்படியே அந்த ஏதோ ஒரு கோட்டை கட்டின மாதிரி இருக்குது அந்த மலையை பார்க்க. அது ஃபுல்லாகவே மேற்கு தொடர்ச்சி மலை தான். அந்த மலையில் பெய்கிற மழையினால தான் இந்த டேமை வந்து நிறையுது. பார்க்கவே வேறு லெவலில் இருக்குது பாருங்கள் அந்த டேமை. இப்போ இந்த மலம்புழா டேமை பார்க்கலாம். 1949ஆம் ஆண்டு தான் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. கட்ட ஆரம்பித்து 1955ஆம் ஆண்டு இந்த டேமை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சுமார் 6 ஆண்டுகள் கட்டி அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதோட உயரம் பார்த்திங்கன்னா 115 அடி இந்த டேமோட உயரமாகும். சுமார் 2 கிலோமீட்டர் அளவுக்கு இந்த நீரை வந்து தேக்கி வச்சுருக்காங்க. அந்த மலை அடிவாரத்தில் இருந்து இங்கே வரையும் இந்த நீரை தேக்கி வச்சுருந்துருக்காங்க. பாலக்காட்டிலேருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தான் அந்த டேமு. இந்த மலம்புழா டேமுக்கு வந்துடலாம். பாலக்காட்டிலேருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த மலம்புழா டேம் அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.